அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் தீபிகா. எனக்கு தற்போது 20 வயதாகிறது. நான் வேலூர் மாவட்டம் ஆற்காடை அடுத்த தாஜ்புரா மந்தைவெளி சந்து தெருவில் வசித்து வருகிறேன். என் கணவனுடைய பெயர் ராஜா. அவருக்கு 28 வயதாகிறது. அவர் ஒரு எலக்ட்ரீஷியன். ஒரு நாள் என்னுடைய வீட்டில் எலக்ட்ரீஷியன் பணிக்காக வந்தபோது எனக்கும் ராஜாவுக்கும் பழக்கம் ஏற்பட்டது. நாளைவில் நாங்கள் இருவரும் செல்போன் எண்ணை மாற்றிக்கொண்டு பேசி பழகி வந்தோம். அதுவே எங்களுக்குள் காதலாக மலர்ந்தது. அதன் பிறகு நாங்கள் இருவரும் திருமணமும் செய்து கொண்டோம். திருமணத்துக்கு பிறகு ஓராண்டு கழித்து எனக்கு ஒரு அழகான குழந்தையும் பிறந்தது. மகன் பிறந்தான். அவனுக்கு பிரவீன் என பெயரும் வைத்தேன். நாங்கள் இருவரும் ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்து வந்தோம். ஆனால் எனக்கு குழந்தை பிறந்த பிறகு என் கணவனான ராஜாவுக்கு குடிப்பழக்கம் ஏற்பட்டது. இதனால் தினமும் அவர் குடித்துவிட்டு வந்து என்னுடன் தகராறில் ஈடுபட்டு வந்தார். தினமும் குடித்துவிட்டு வந்து என்னிடமும் சண்டையும் போட்டு வந்தார். இதனால் என்னடா இது, காதலித்து திருமணம் செய்து கொண்டோமே, நம்முடைய வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டது என நான் தினமும் நொந்து கொண்டிருந்தேன். குழந்தை பிறக்கும் வரை நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் போன வாழ்க்கை ஒரு கட்டத்தில் எனக்கு கசந்து போனது. தினமும் குடித்துவிட்டு வந்து என் கணவர் என்னிடம் சண்டை போட்டார். அப்போது சத்யா நகரை சேர்ந்த என் கணவனின் நண்பரான ஆட்டோ டிரைவரான ஜெயராஜ் வந்துதான் சமாதானமும் செய்வார். இப்படி அடிக்கடி அவருடைய நண்பரான ஜெயராஜ் என்னுடைய வீட்டுக்கு வந்து போக எனக்கும் அவருக்கும் பழக்கம் ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் அவருக்கும் எனக்கும் நெருக்கமும் ஏற்பட்டது. எனக்கும் வாலிப வயது என்பதாலும் என் கணவனும் தினமும் குடித்துவிட்டு வந்து என்னை கண்டு கொள்ளாததாலும் நான் ஜெயராஜுடன் நெருக்கி பழக ஆரம்பித்தேன். ஒரு கட்டத்தில் என் கணவன் வேலைக்கு சென்ற பிறகு ஜெயராஜை வீட்டுக்கு அழைத்து அவருடன் உல்லாசமும் அனுபவித்து வந்தேன். ஜெயராஜும் என்னுடைய வீட்டுக்கு அடிக்கடி வந்து போவதால் இது யாருக்கும் சந்தேகத்தை ஏற்படுத்தவும் இல்லை. எங்களுடைய தகாத உறவானது யாருக்கும் தெரியவும் இல்லை. என் கணவனுக்கு கூட இது தெரியாது. நாங்கள் இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசம் அனுபவித்து வந்தோம். ஒரு கட்டத்தில் ஜெயராஜும் நானும் வேறு எங்காவது சென்று குடித்தனம் நடத்தலாம், ஒன்றாக சேர்ந்து வாழலாம் என முடிவு செய்து வைத்திருந்தோம். நான் ஜெயராஜுடன் ஓடிப்போய் விட்டால் கூட என் கணவர் காவல் நிலையத்தில், என் கணவரும் கணவனுடைய உறவினர்களும் சேர்ந்து காவல் நிலையத்தில் புகாரளித்து விடுவார்கள். அதன் பிறகு போலீசார் வழக்கு பதிவு செய்து காணாமல் போன என்னை கண்டுபிடித்து விடுவார்கள். அதன் பிறகு காவல் நிலையத்தை வைத்து சமாதானம் பேசுவதாக பேசி என்னை மீண்டும் ராஜாவுடனே சேர்ந்து வாழ வைத்து விடுவார்கள். அதன் பிறகு எனக்கும் ஜெயராஜுக்கும் உண்டான இந்த தகாத உறவு ஊரில் இருக்க அனைவருக்குமே தெரிந்துவிடும். அதனால் அதற்கு முன்பு வேறு ஏதாவது செய்ய வேண்டும் என நான் யோசித்தேன். அதனால் நான் ஜெயராஜோடு ஓடிப்போவதை விட என் கணவனான ராஜாவை கொலை செய்வதுதான் சரியாக இருக்கும் என நான் முடிவு செய்தேன். அதனால் அவரை கொலை செய்தாலும் கூட என்னை யாரும் கண்டுபிடிக்காத வகையில் நான் திட்டமிட்டேன். என் கணவரை கொலை செய்து புதைப்பதற்காக என் வீட்டிலிருந்து சுமார் 30 அடி தூரத்தில் ஒரு பள்ளத்தை நான் தோண்டினேன். என் கணவனை கொன்று அங்கு புதைப்பதற்காக. அதன் பிறகு யாரும் அந்த பள்ளத்தை பார்த்துவிடக்கூடாது என அருகிலிருந்த முற்கள் விறகுகள் எல்லாம் போட்டு அந்த பள்ளத்தை நானும் மூடி வைத்தேன்.
சம்பவத்தன்று வழக்கம் போல எப்போதும் போல என் கணவர் அதிகமாக மது போதையில் தான் வந்தார். வந்தவுடனே அவர் படுத்து தூங்கிவிட்டார். இதுதான் சந்தர்ப்பம், இன்றே இவரை கொலை செய்ய வேண்டும் என என் கணவர் அசந்து தூங்கிய போது நான் ஏற்கனவே எடுத்து வைத்திருந்த பெரிய பாறாங்கல்லை எடுத்து வந்து அவருடைய தலையில் போட்டேன். இரத்தம் தெரித்து அவர் துடிதுடித்து சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக இறந்து போனார். அதன் பிறகு என்னுடைய கணவனின் உடலை புதைப்பதற்காக நான் வேலைகளில் ஈடுபட்டிருந்தேன். அப்போது திடீரென என் குழந்தையும் அழுதது. அப்போதுதான் எனக்கு இன்னொரு விஷயம் தோன்றியது. என் கணவனை மட்டும் கொலை செய்துவிட்டால் என்னுடைய தகாத உறவுக்கு என் குழந்தை ஒரு கட்டத்தில் இடையூறாக இருக்கக்கூடும் என்பதால் இந்த குழந்தையையும் கொலை செய்ய வேண்டும் என முடிவு செய்தேன். அதனால் அழுத குழந்தையை வாயை பொத்தி துணியை எடுத்து வந்து கழுத்தை நெரித்து என் குழந்தையையும் நான் துடிக்க துடிக்க கொலை செய்து விட்டேன். அதன் பிறகு நான் என்னுடைய கணவனையும் என்னுடைய குழந்தையையும் நான் கொலை செய்து விட்டதாக என் காதலனான ஜெயராஜுக்கு தகவலையும் தெரிவித்தேன். அதன் பிறகு நாங்கள் இருவருமே சேர்ந்து என்னுடைய கணவனின் உடலையும் என் குழந்தையும் உடலையும் இழுத்துச் சென்று நான் ஏற்கனவே தோண்டி வைத்திருந்த அந்த பள்ளத்தில் போட்டு மூடிவிட்டேன். அதன் பிறகு யாருக்கும் சந்தேகம் வராத அளவுக்கு அதற்கு மேல் முற்களையும் விறகுகளையும் போட்டு மறைத்து வைத்து விட்டேன். அதன் பிறகு அங்கிருந்து என் காதலான ஜெயராஜை நான் அனுப்பி வைத்துவிட்டு துணிகளை எல்லாம் எடுத்து வந்து இரத்தக்கரைகளெல்லாம் தண்ணீர் வைத்து துடைத்து யாருக்கும் எந்த விதமான சந்தேகம் வராத அளவுக்கு வீட்டையும் சுத்தப்படுத்தினேன். அதன் பிறகு அந்த துணிகளையும் எடுத்து பின்னாடி சென்று பெட்ரோலை மண்ணெண்ணெயை ஊற்றி அதையும் நான் எரித்து விட்டேன். எந்த விதமான தடயமும் சிக்கக்கூடாது என்பதில் நான் உறுதியாக இருந்தேன். அதன் பிறகு மறுநாள் நான் என் வீட்டில் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களிடம் சென்று என் கணவனும் என் குழந்தையும் காணவில்லை, என் கணவனுக்கு வேறு ஒரு பெண்ணுடன் தொடர்பு இருந்தது, அதனால் அந்த பெண்ணுடனேயே அவர் ஓடிவிட்டார், என்னுடைய வாழ்க்கையே பாழாகிவிட்டது என நான் கதறி அழுதேன். அக்கம் பக்கத்தினர் இந்த தகவலை தெரிவித்ததை அடுத்து என் கணவனின் சகோதரியான லட்சுமியும் என்னுடைய சகோதரனும் என்னுடைய குடும்பத்தாரும் என் கணவனின் குடும்பத்தார் அனைவரும் வந்து எனக்கு என்ன நடந்தது ஏது நடந்தது என என்னிடம் விசாரித்தார்கள். என்னை ஆறுதலும் படுத்தினார்கள். நான் என் கணவனுக்கு பல நாட்களாக ஒரு பொண்ணுடன் தொடர்பு இருந்தது, அதனால் அந்த பெண்ணுடனே அவர் ஓடிவிட்டார், என் குழந்தையையும் தூக்கி கொண்டு ஓடிவிட்டார் என நான் கதறி அழுது நாடகமாடினேன். என்னை பார்க்கும்போது அனைவருமே பரிதாபப்பட்டார்கள். இந்த சின்ன வயசிலேயே காதலித்து திருமணம் செய்து கொண்டு இப்படி அவருடைய கணவர் வேறொரு இந்த பெண்ணை விட்டுவிட்டு வேறொரு பெண்ணுடன் ஓடிவிட்டானே என என் மீதே அனைவரும் பரிதாபப்பட்டார்கள். பலர் எனக்கு ஆறுதலும் தெரிவித்தார்கள். அந்த சமயத்தில்தான் என் கணவனுடைய அக்காவான லட்சுமி படுக்கையறைக்கு சென்று பார்த்தபோது படுக்கையில் இருந்த இரத்த கரையை பார்த்து விட்டார். ஐயோ, இந்த கரையை நாம் எப்படி துடைக்காமல் விட்டோம் என எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. அதன் பிறகு அவர் இது என்ன கரை என்று என்னிடம் கேட்டார். நான் அது இது என்று சொல்லி எப்படியோ சமாளித்து விட்டேன். ஒரு வழியாக அவரும் நம்பிவிட்டார் என நான் நம்பினேன். அதன் பிறகு என்னை இப்படியே சும்மா விடக்கூடாது, நாம் போலீஸ் நிலையத்திற்கு சென்று புகார் அளிக்க வேண்டும் என என் கணவனின் சகோதரியான லட்சுமி கட்டாயப்படுத்தி என்னை அழைத்து சென்று காவல் நிலையத்தில் புகார் அளிக்க வைத்து விட்டார். நான் அதுவரை காவல் நிலையத்தில் புகார் அளிக்கக்கூடாது, என்னுடைய கணவனையும் குழந்தையும் என் கணவன் வேறொரு பெண்ணுடன் ஓடிவிட்டான் என்று சொல்லி நம்ப வைத்து விட வேண்டும். அப்போதுதான் போலீசார்கள் இந்த விஷயத்தில் தலையிட மாட்டார்கள் என உறுதியாக அழுது நாடகமாடினேன். ஆனால் என் கணவனுடைய சகோதரன் லட்சுமியோ அதில் உறுதியாக இருந்தார். இல்லை, காவல் நிலையத்தில் சென்று கண்டிப்பாக புகார் அளித்தே தீர வேண்டும் என அவர் உறுதியாக இருந்தார். இதனால் வேறு வழி இல்லாமல் நான் காவல் நிலையத்திற்கு சென்று புகாரும் அளித்தேன். அப்போதுதான் போலீசார், சரி, ஒன்றும் பயப்பட வேண்டாமா, உன் கணவன் எங்கிருந்தாலும் அவருடைய மொபைல் ஃபோனை வைத்து நாங்கள் கண்டுபிடித்து விடுவோம், அவருடைய மொபைல் நம்பரை சொல்லு என்று என்னிடம் கேட்டார்கள். நானும் அவருடைய மொபைல் நம்பரை சொல்லிவிட்டு, ஐயா, அவருடைய செல்போன் என்னுடைய வீட்டில் தானே இருக்கிறது என்று சொன்னேன். இந்த இடத்தில்தான் போலீசாருக்கு என் மீது சந்தேகம் ஏற்பட்டது. ஓடிப்போனவன் எப்படி செல்போனை விட்டு போவான், செல்போன் இல்லாமல் அவனால் என்ன செய்ய முடியும் என போலீசாருக்கு என் மீது சந்தேகமும் ஏற்பட்டது. நான் இப்படி சொன்னது பிறகுதான் என்னுடைய கணவனின் அக்காவான லட்சுமிக்கும் என் மீது சந்தேகம் வந்தது. அதன் பிறகு அவர் நைசாக காவலரை அழைத்து, நான் ஏற்கனவே அவருடைய பெட்ரூமுக்கு போனேன், அங்கு இரத்தக்கரையும் இருந்தது, அதை பற்றி நானும் விசாரித்தேன். ஆனால் அவர் மழுப்பி விட்டார். எனக்கு அவள் மீது தான் ஏதோ சந்தேகம் இருக்கிறது, நீங்கள் உங்கள் பாணியில் விசாரிங்கள் என என் கணவனுடைய அக்காவான லட்சுமி காவல்துறைக்கு துப்பு கொடுத்து விட்டார். இதனால் போலீசாருக்கு ஏற்கனவே என் மீது சந்தேகம் இருந்தது. இதனால் போலீசார்கள் என் மீது என்னிடம் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினார்கள். அவர்கள் பாணியில் விசாரிக்கும் போதுதான் பயந்து போன நான் வேறு வழியில்லாமல் ஒப்புக்கொண்டு விட்டேன். நான் போலீசாரிடம் தகாத உறவின் காரணமாக தான் என் கணவனை கொலை செய்தேன் என்று சொல்லாமல், என் கணவர் தினமும் குடித்துவிட்டு வந்து எனக்கு தகராறு செய்தார், என்னை அடித்து துன்புறுத்தினார், அதனால் கோபத்தில் அவரை நான் கொலை செய்து விட்டேன், குழந்தையும் சேர்த்தே கொலை செய்து விட்டேன், கொலை செய்து என்னுடைய வீட்டில் அருகிலேயே நான் புதைத்து விட்டேன் என கூறினேன். இதை கேட்ட காவல்துறையினரும் என் கணவனுடைய அக்காவான லட்சுமியும் ஒட்டுமொத்த உறவினர்களும் அதிர்ச்சி அடைந்தனர். அடி பாவி, கணவன் வேறொரு பெண்ணுடன் ஓடிப்போனாள் என்று நடித்து நாடகமானினால் இப்போதென்றால் தான் கணவனையே கொலை செய்து விட்டேன் என்று சொல்கிறாரே என அனைவருக்கும் என் மீது கடுமையான கோபமும் இருந்தது. என்னை அழைத்து சென்று நான் புதைத்த இடத்தை காட்ட சொன்னார்கள். அங்குதான் போலீசாருக்கு இன்னொரு டெஸ்ட் ஏற்பட்டது. வீட்டிலிருந்து இவ்வளவு தூரம் தனி ஒரு பெண்ணாக உன்னுடைய கணவனுடைய பாடியை நீ இங்கு எடுத்து வர முடியாது. உன் கணவனின் பாடியையும் உன் குழந்தையையும் தனி ஆளாக நீ இதை செய்திருக்கவும் முடியாது. நீ தனி ஒரு ஆளாக ஒரே இரவில் பள்ளத்தை தோண்டி இதை நீ புதைத்திருக்கவும் முடியாது. உனக்கு வேறு யாருடனும் தொடர்பு இருக்கிறது, உனக்கு வேறு யாரோ இதற்கு உதவி செய்திருக்கிறார்கள், அவர்கள் யார் என கேட்டார்கள். ஆனால் நான் சொல்லவே இல்லை. என் கணவன் குடித்துவிட்டு வந்ததால் நான் தனி ஒரு ஆளாக தான் இதை நான் செய்தேன் என சொல்லிக்கொண்டே வந்தேன். அதன் பிறகு போலீசார் என்னுடைய மொபைல் போனையும் ஆய்வு செய்தனர். அப்போதுதான் நான் என் கணவனின் நண்பரான ஆட்டோ டிரைவரான ஜெயராஜுடன் அடிக்கடி பேசி வந்ததும் சம்பவத்தன்று ஜெயராஜுக்கு நான் ஃபோன் செய்த விஷயத்தையும் போலீசார் கண்டுபிடித்து விட்டனர். அதன் பிறகு போலீசார் நடத்திய அந்த கிடுக்குப்பிடி விசாரணையில்தான் எனக்கும் என் கணவனின் நண்பரான ஜெயராஜுக்கும் தவறான உறவு இருந்தது அனைவருக்குமே தெரிய வந்தது.
இதனால் வரை ரகசியமாக இருந்த என்னுடைய கள்ளக்காதல் விவகாரம் இன்று அனைவருக்குமே தெரிந்துவிட்டது. அதன் பிறகு போலீசார் ஆட்டோ டிரைவரான ஜெயராஜையும் கைது செய்துவிட்டனர். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் அவன் காவல்துறையிடம், இல்லை, இந்த கொலைக்கும் எனக்கும் எந்தவிதமான சம்மந்தமும் கிடையாது. தீபிகா கொலை செய்த பிறகுதான் அவர் என்னிடம் இந்த விஷயத்தையே சொன்னார். நான் புதைப்பதற்கு மட்டுமே உதவி செய்தேன். இந்த கொலைக்கும் எனக்கும் எந்தவிதமான சம்மந்தமும் இல்லை என அவன் போலீசாரிடம் வாக்குமூலமும் கொடுத்தான். இந்த நிலையில்தான் இந்த வழக்கானது 5 ஆண்டுகளாக ராணிப்பேட்டை முதன்மை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. அரசு தரப்பு வழக்கறிஞரான சங்கர்தான் ஆஜராகி வாதிட்டார். இந்த வழக்கில் நீதிபதியான செல்வம் தீர்ப்பும் வழங்கினார். வழக்கை விசாரித்த நீதிபதியான செல்வம், ராஜா மற்றும் ஒரு வயது மகனை தீபிகா திட்டமிட்டு கொலை செய்த குற்றத்திற்காக எனக்கு இரட்டை ஆயுள் தண்டனையோடு கூடுதலாக 5 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை என மொத்தம் 33 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 3000 ரூபாய் அபராதம் விதித்து அவர் பரபரப்பான ஒரு தீர்ப்பையும் வழங்கினார். மேலும் இந்த வழக்கிலிருந்து என்னுடைய கள்ளக்காதலன் ஜெயராஜை விடுவித்தும் விட்டார். இதைத் தொடர்ந்து ஆற்காடு கிராமிய காவல் நிலைய நீதிமன்ற சிறப்பு ஆய்வாளரான வெங்கடேஷ் மற்றும் போலீசார் பலத்த பாதுகாப்புடன் என்னை வேலூர் பெண்கள் மத்திய சிறையில் அடைத்தனர். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.